Chennai Koyambedu சிறப்பு சந்தையில் விற்பனை மந்தமானதால் வியாபாரிகள் கவலை அடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லாவண்யா நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் லாவண்யா, தற்போது பொங்கல் பண்டிகை நெருங்கி இருக்கக்கூடிய நிலை நிலையில சென்னை கோயம்பேடு சிறப்பு சந்தையில் விற்பனை மந்தமாக இருக்கிறதுனால வியாபாரிகள் கவலை அடைந்திருக்கிறதாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்கள் என்ன?
பூக்கள் என பொதுவான விஷயங்கள் அனைத்துமே குறைந்த விலையில் ஒரு நியாயமான விலையில் விற்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சில்லறை வியாபாரிகள் முதற்கொண்டு சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே கோயம்பேடு சந்தைக்கு படையெடுப்பது வழக்கமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக தீபாவளி பண்டிகை, விநாயகர் சதுர்த்தி பண்டிகை, சரஸ்வதி பூஜை ஆகிய பண்டிகை நாட்களில் கோயம்பேடு சந்தை பகுதியில் சிறப்பு சந்தைகள் அமைக்கப்படுவதும் வழக்கமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தற்பொழுது பொங்கல் பண்டிகையை நெருங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே கோயம்பேடு சந்தையில் சிறப்பு சந்தையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு கரும்பு, இஞ்சி, மஞ்சள், காப்பு, தோரணங்கள், மாவிலை தோரணங்கள் என பொங்கலுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களுமே கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. எனினும் இந்த சந்தையை இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து லாரிகள் நிற்கும் இடத்திற்கு மாற்றி அமைத்ததன் காரணமாக இங்கு விற்பனை என்பது மிகவும் மந்தமாகவே இருக்கிறது. இதன் காரணமாக தங்களுடைய முதலீடுகளை கூட எடுக்க முடியாத அளவிற்கு வியாபாரிகள் மிகவும் நஷ்டமடைந்து உள்ளார்கள் என்றே கூறலாம். அதிலும் குறிப்பாக பெருநகர வளர்ச்சி குழுமம் மற்றும் தமிழக அரசு ஆகியவற்றினுடைய அலட்சிய போக்குதான் இதற்கு முழு முழு காரணம் என்று வியாபாரிகள் கண்ணீர் மல்க தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அரசுக்கு மக்கள் மீது நம்பிக்கை இல்லை, அதாவது அரசிற்கு மக்கள் மீது ஒரு கவலை கிடையாது, அக்கறை கிடையாது. அதன் காரணமாக அதிகாரிகளும் சேர்ந்து ஒரு மெத்தன போக்குடன் தான் செயல்பட்டு வருகிறார்கள் என்பது திமுக ஆட்சியினுடைய அந்த முகத்தை தோலுரித்து காட்டுவதாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கடந்த காலங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் திமுக அரசின் மீது படிப்படியாக மக்கள் நம்பிக்கையை இழந்து வருகிறார்கள். அந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு பொங்கல் பண்டிகையின் போது கூட அந்த சிறப்பு தொகுப்பில் கூட பொதுமக்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கவில்லை என்ற மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை திமுக அரசு சந்தித்து வருகிறது. அதோடு சேர்த்து தற்பொழுது கோயம்பேடு சந்தையில் இருக்கக்கூடிய சிறப்பு சந்தை பகுதியிலும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையானது நிலவுகிறது. வியாபாரிகள் மிகவும் கவலையடைந்து வருகிறார்கள். இங்கு காலை முதற்கொண்டே போக்குவரத்தினுடைய அந்த நெரிசலும் கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. காவல்துறையினர் அந்த பணியில் ஈடுபட்டு நிலைமையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்களும் பணிக்கு வராமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் தொடர்ந்து காலையிலிருந்து இந்த பகுதியில் இருக்கிறோம். காவல்துறையினரை பார்க்க முடியவில்லை என்று தான் கூற வேண்டும். இந்த ஒரு சூழ்நிலையில் பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கி சிறப்பு சந்தைக்கு வந்து அந்த பொருட்களை வாங்கும் அளவிற்கு அவர்கள் சோர்வடைந்து விடுகிறார்கள். அதன் காரணமாக கோயம்பேடு சந்தைக்கு வருகிறவர்கள் காய்கறிகளை வாங்கி கொண்டு அப்படியே வீடு திரும்பக்கூடிய ஒரு சூழல் தான் நிலவி வருகிறது. ஜெயா.
Chennai Koyambedu சந்தையில் விற்பனை மந்தமாக நடைபெறுவதால் விவசாயிகள் சோகமடைந்துள்ளனர். இது பற்றிய விவரங்களோடு நேரலையில் இணைந்தமைக்கு நன்றி லாவண்யா.